ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இந்த செடியில் 3 பூ பூத்துருக்குங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் 2-3 கலர் செம்பருத்தி நின்னாலும் இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் பூ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம துப்பு வாளை மீன் தான் எடுத்துக்கிட்டோம். இவ்வளோ மீனும் 100 ரூபாங்க. ஆனால் அதை நான் 2 டிஷ்ஷாக செய்ய போகிறேன். ஒன்று குழம்பாகவும் ஒன்று மீன் புட்டாகவும் தான் செய்ய போகிறேன். எதுக்காக அப்படின்னா, அந்த குழம்பு நம்ம வச்சாலே இதில் உள்ள மீனை வந்து நான் மட்டும்தாங்க எடுத்து சாப்பிடுவேன். இதில் முள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால யாருமே இந்த மீனை எடுக்க மாட்டாங்க. அதனால தான் பாதி மீனை எடுத்து நான் இதில் புட்டு செஞ்சிருவேன். இந்த மீன் வாங்கினாலே வேலை கொஞ்சம் அதிகம்தான். வேறு என்ன செய்கிறது, வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக இதில் புட்டும் ரெடி பண்ணிடுவேன். இந்த மீனை வந்து நம்ம அவிச்சு முள் உருவி எடுத்து தான் இந்த இது பண்ணணும். அதுதான் கொஞ்சம் வேலை நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து நான் வறுத்து தாங்க செய்கிறேன். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நைட்டு டிஃபனுக்கும் இதை எடுத்துக்கலாம். ஒரே வேலையாக நமக்கு முடிஞ்சிடும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் வந்து முள்ளும் அதிகமாக இருக்கும், கேஸ் ப்ராப்ளமும் அதிகமாக இருக்கும், சூடும் அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த காலத்தில் நம்ம அம்மாலாம் வந்து ஒரு மீன் வாங்கினா இந்த மீனில் இந்த மாதிரி இருக்கும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், அது வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன பொருள் சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்த்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போல்லாம் யாருங்க அதெல்லாம் பற்றி யோசிக்கிறாங்க? எதையாவது ஒன்றை போட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. கலராக இருக்கா அதுதான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி தாங்க கூடுதலாக செய்வேன். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் வெந்தயமும் அதிகமாக சேர்த்துக்கணும் இந்த குழம்புல. அப்போ நமக்கு இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே கொடுக்காது. குழம்பும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வழியாக நம்ம இதில் புட்டு செஞ்சுட்டோங்க. இந்த புட்டு செய்யும்போது 2 முட்டையும் அடித்து ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து அது ஒரு நேரத்துக்கு தாங்க வேணும். அதனால தான் நான் கொஞ்சமாக போதும் அப்படின்னு செஞ்சுருக்கேன். நீங்களும் செய்யணுன்னா இதில் 2 முட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் தெரியும். பொரிக்கிறதுக்கு சால மீன் தாங்க இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டு குட்டி பையனுக்கு பொரித்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால நம்ம இதை பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். ஒரு வழியாக இந்த மீனெல்லாம் கழுவி மீன் குழம்பு செய்யணுனாலே கொஞ்சம் வேலை தான். மீன் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் அந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். அதை விட இந்த மீன் கழுவுறது தான் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஆசைப்பட்ட பொருளை சாப்பிடணுன்னா கஷ்டப்பட்டு தாங்க செய்யணும். ஒரு வழியாக சமையல்லாம் முடிச்சிட்டோம். மீன் குழம்பு பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.